இயக்குனர் ksravikumar குடும்ப பின்னணி கலந்த மசாலா திரைப்படங்களை கொடுப்பதில் வல்லவர். ஒவ்வொரு ஹீரோக்களுக்கும் இவர் கொடுத்திருக்கும் ஹிட் படம் அவர்களுடைய சினிமா என்னும் கிரீடத்தில் பதிக்கப்பட்ட வைரக்கற்கள் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவருடைய படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கியமான 5 ஹீரோக்களுக்கு ksravikumar கொடுத்த லைஃப் டைம் ஹிட் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா nattamai. இயக்குனர் ksravikumar இயக்கத்தில் சரத்குமார் நடித்த nattamai படம் இப்பொழுது டிவியில் போட்டாலும் டிஆர்பியில் உச்சம் தொட்டுவிடும். படத்தில் வரும் சென்டிமெண்ட் காட்சிகளாக இருக்கட்டும், கவுண்டமணி மற்றும் செந்தில் அடித்த லூட்டிகளாகவும் இருக்கட்டும், இன்று வரை தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு, டே தகப்பா மைசன், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம் போன்ற இந்த படத்தின் வசனங்கள் 2K kids வரை பிரபலமாக உள்ளது. அடுத்தது padaiyappa. சூப்பர் ஸ்டார் rajinikanth இற்கு padaiyappa படம் அவருடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மைல்கல் என்று சொல்லலாம். நீலாம்பரி கேரக்டர் ரஜினிக்கு அப்பாவாக சிவாஜி நடித்தது ரஜினியின் அரசியல் களத்திற்கு ஹைப் மற்றும் அந்த வகையில படத்தின் வசனங்கள் அமைந்தது எல்லாமே இந்த படத்திற்கு மிகப்பெரிய பிளஸ் ஆக இருந்தது. இப்பொழுது டிவியில் இந்த படத்தை பார்த்தாலும் புதிதாக பார்க்கும் அளவுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஹிட் படம் தான் இது. அடுத்தது periyakudambam. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி என ஒரு பழமொழி சொல்லுவார்கள். அதை மையமாக கொண்டு ksravikumar இயக்கிய படம் தான் periyakudambam. Prabhu, கனகா, வினிதா, விஜயகுமார், லக்ஷ்மி, வாகை சந்திரசேகர், சித்ரா, கவுண்டமணி, செந்தில், விசித்ரா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாங்களோடு இந்த படம் உருவானது. நடிகர் prabhuவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஹிட் படமாக அமைந்தது. அடுத்தது pistha. இயக்குனர் ksravikumar இயக்கத்தில் karthik நடிப்பில் 1997ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகிய மிகப்பெரிய ஹிட் அடித்த படம் தான் pistha. வழக்கமாக நடிகர் karthik கவுண்டமணியுடன் நகைச்சுவை காட்சிகள் செட் ஆகும். இந்த படத்தில் karthik மணிவண்ணனுடன் இணைந்து நடித்த நகைச்சுவை காட்சிகளும் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. karthik கின் வெற்றி பாதையில் pistha ரொம்பவும் முக்கியமான படம். அடுத்தது dharma sakaram. இயக்குனர் ksravikumar இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் தான் dharma sakaram. இந்த படத்தில் அவருடன் இணைந்து ரம்பா, மணிவண்ணன், ஆர் சுந்தரராஜன், செந்தில், பொன்னம்பலம் ஆகியோர் இணைந்து நடிச்சிருந்தாங்க. முழுக்க முழுக்க கிராமத்து பின்னணி கதை கொண்ட இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.